வணக்கம். இந்த நூற்றாண்டில் அறம் செய்ய பழகு என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையோடு ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள். குறிப்பாக அதனுடைய நிறுவனர் சத்யநாராயணன். அப்படி என்ன அவங்க பண்ணியிருக்காங்க என்று பார்த்தால் நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்ச ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி? கல்வி உதவி.
சிங்கப்பூரில் வசிக்கும் திரு தீனதயாளன் அவர்கள் கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், கைம்பெண்கள், இருளர்கள், பழங்குடி மக்களுக்கு அரிசி மளிகை பொருட்களை 10,000 ரூபாய் மதிப்பில் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் கிராமப்புறங்களில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், ஸ்கூல் பேக் மற்றும் உபகரணங்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு காரியங்களுக்காகவும் அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கடந்த மே மாதம் 14ஆம் தேதி மேற்கு தாம்பரத்தில் உள்ள அவ்வை நடுநிலைப் பள்ளியில் உள்ள மாணவர்களுடன் கற்பக விருட்சம் அறக்கட்டளை குழந்தைகள் தினத்தை மிகவும் சிறப்பாக கொண்டாடியது.
சிங்கப்பூரில் வசிக்கும் திரு தீனதயாளன் அவர்கள் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தாக கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணாக்கர்களுக்கு பரிசுகள் வழங்கியமைக்கும் எங்களுடைய சார்பாக மனமார்ந்த நன்றிகள். மாணாக்கர்களுக்கு பரிசுகள் வழங்கிய நன்கொடையாளர் திரு ராஜமோகன், சென்னையை சேர்ந்தவர், அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அவ்வை நடுநிலைப் பள்ளிக்கு ரூபாய் 10,000 மதிப்பிலான பல்வேறு புத்தகங்கள் நூலகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளன. புத்தகங்களை வழங்கிய நன்கொடையாளர் திரு சரவணகுமார், திருமதி ரேகா சரவணகுமார், திரு நிதின் ஆகிய அனைவருக்கும் எங்களுடைய கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
சத்யநாராயணன் அவர்கள் கற்பக விருட்சம் என்கின்ற இந்த அறக்கட்டளையை நிறுவி அறம் செய்ய பழக வேண்டும் என்று நம்மையெல்லாம் பாராட்டி உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளைவிட்டு விழுதுவிட்டு வேர்விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள்.
அறம் செய்ய பழகு.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.